செல்ல குழந்தையே, ஒரு நிமிடம் உன் அப்பன் என் வாக்கினை கேட்டு நிற்பாயா? என் தங்கமே, அப்பன் உனக்கு ஒரு நல்ல செய்தியினை இன்று சொல்வதற்காக வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது. அந்த உறவு யார் என்று அப்பன் சொன்னால் நீ நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைவாய். உன்னுடைய அந்த சந்தோஷத்தை காண்பதற்காகத்தான் உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களினால் தனிமையாகவே எப்பொழுதும் நீ இருந்து கொண்டு இருக்கின்றாய். வாழ்க்கை துணைக்கும் யாரும் இல்லை என்று வேதனைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். தன்னோடு இருக்கின்ற உறவுகள் எல்லாமே பொய் காட்டுவதை நீ கண்ணார கண்டு விட்டாய். அதனால் உறவுகளின் மீது இருந்த நம்பிக்கை உனக்கு போய்விட்டது. வாழ்க்கையில் யாருமே துணை இல்லை, நாம் தனியாக இருக்க வேண்டும் என்ற மனநிலைக்கு என் பிள்ளை நீ வந்துவிட்டாய். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இப்பேற்பட்ட சூழ்நிலை இருக்கும் பொழுது உனக்கென்று ஒரு உறவு, உன்னை மட்டும் நம்பி இருக்கின்ற ஒரு உறவு, உனக்காக மட்டுமே வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு உறவு உனக்கு கிடைத்தால் உன்னுடைய மனது நிம்மதி அடையும் என்று நீ நினைக்கின்றாய். அந்த ஒரு நாளை என் குழந்தை எதிர்நோக்கி நின்று கொண்டு இருக்கின்றாய். நம் வாழ்க்கையில் யார் வருவார்கள் என்று என் குழந்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நான் உன் வாழ்க்கையில் உனக்கு காண அந்த உறவினை கை காட்டி கொடுத்து விட்டால் அதற்கு பிறகு இருக்கின்ற இந்த மனநிலையை மாற்றங்கள் ஏற்பட்டு நீ சந்தோஷமான வாழ்க்கையை நோக்கி பயணிக்க தொடங்கி விடுவாய் அல்லவா? உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நானும் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறேன். எடுத்துக்கொண்ட பல முயற்சிகளில் இன்று முயற்சி வெற்றி பெறப் போகின்றது. உன் வாழ்க்கையை சுற்றி எல்லா விஷயங்களும் சரியாக வேண்டும். அப்பொழுதுதான் அப்பன் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி வரும். என் குழந்தை, நீ நினைக்கலாம், நீ தெய்வம் அல்லவா, நீ ஏன் முயற்சி எடுக்கின்றாய்? நினைத்தால் ஒரு நொடியில் மாயா ஜாலத்தை காட்டி என் வாழ்க்கையை மாற்றிவிட முடியாதா என்று. என் தங்கமே, நிச்சயமாக அது முடியாது. அதை செய்யவும் கூடாது. ஏனென்றால் தெய்வங்கள் மாயாஜால வித்தைகளை காட்டித்தான் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்றால் நீ எதற்கு இங்கு பிறக்க வேண்டும்? நீ எதற்காக இங்கு வாழ வேண்டும்? என் குழந்தையே, எல்லோமே உன் கையில் முயற்சி, உன் கையில் செயல்பாடுகள் எல்லாம் உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது. அந்த வெற்றியை மட்டும் உன் அப்பன் நான் உனக்கு கொடுப்பேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. எடுக்கின்ற முயற்சிகளில் குழப்பம் இருந்தால் தெளிவிற்காக நீ என்னை நாடி வரலாம். எடுக்கின்ற முயற்சிகளில் உனக்கு ஏதேனும் இடைஞ்சல் இருந்தால் நீ என்னை தேடி வரலாம்.
ஆனால் ஒருபோதும் ஒரு நொடியில் வாழ்க்கையை மாற்றுவது என்பது மட்டும் நீ நம்பக்கூடாது. ஏனென்றால் இந்த அப்பன் எத்தனை சக்தி படைத்தவனாக இருந்தாலும் வாழ்க்கை என்கின்ற பாடத்தை உனக்கு கற்றுக் கொடுத்து விட்ட பிறகுதான் உனக்கானது எல்லாம் உன் கையில் கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் இன்னும் சில நாட்கள் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயா? ஏற்கனவே ஏற்கப்பட்ட பிரச்சனைகள் கடந்து வந்த எனக்கு சில நாட்களாவது அப்பா மன சந்தோஷத்தை மன நிம்மதியை கொடுத்து விடு அப்பா என்று நீ கேட்கின்றாய். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வருகின்ற புதிய உறவு உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்றி உன்னை புதிய வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்ல போகின்றார். உன்னுடைய வாழ்க்கையில் ஏங்கி தவித்த ஒரு விஷயம் உண்மை என்று எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொய்யான உறவுகளிடம் பிடியில் சிக்கி கொண்டிருக்கக்கூடாது. எப்பொழுதும் உண்மையாக இருக்க வேண்டும், உண்மையோடு இருப்பவர்களோடு பழக வேண்டும் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். அத்தனை உண்மையான ஒரு உறவு, கள்ளம் கபடமில்லாத ஒரு அன்பு தான் உன் வாழ்க்கையில் உனக்கென்று வரப்போகின்றது. என் குழந்தையே, நீ இந்த வாழ்க்கையை பற்றி என்ன நினைக்கின்றாய்? நாம் வாழ வேண்டாம் யாரோடு என்பதில் அதில் கவனம் வேண்டும் என்று நினைக்கின்றாயா? என் தங்கமே, மற்றவர்களுடைய எண்ணங்களை பார்க்காமல் அவர்களுடைய செயல்பாடுகளை, யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை, அவர்களுடைய செயல்பாடுகள் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அவர்களினுடைய செயல்பாடுகள் தான் உனக்கு உணர்த்தி கொடுக்கும். அவர்கள் என்ன செய்கின்றார்கள், எந்த விஷயத்தை எப்படி கையாளுகின்றார்கள் என்பதை பார்த்தாலே நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்கள் எல்லாம் இந்த உறவு உனக்கு மிக பெரிய மருந்தாக இருக்கப் போகின்றது. எதற்காக இத்தனை நாட்களும் இந்த உறவு நம் வாழ்க்கையில் கிடைக்கவில்லை என்று நீ மனம் ஏங்குகின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. என் குழந்தையினுடைய எண்ணங்கள் எல்லாம் உனக்கு நல்ல வாழ்க்கையை மாற்றி கொடுக்க வேண்டும் என்பது மட்டும்தான். அந்த எண்ணம் அப்படியே நேரமாக போகின்றது. என் தங்கமே, இந்த உறவு எப்படியான உறவு இருக்கப் போகின்றது தெரியுமா? எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாமல் எப்படிப்பட்ட இக்கட்டான நிலைமையிலும் வந்தாலும் யாரிடத்திலும் உன்னை விட்டு கொடுக்காமல், யாருடைய எண்ணங்களுக்காகவும் உன்னுடைய எண்ணங்களை விற்காமல், உன்னுடைய உணர்வுகளை மதிப்பு கொடுத்து என்னாலும் உன்னோடு தொடர வரக்கூடிய ஒரு உறவாக இருக்கப் போகின்றது. பொதுவாக உறவுகள் என்பது ஒருவருக்கொருவர் உணர்வுகளை மதிப்பது. என் தங்கமே, புதிய உறவு என்பது உன்னுடைய வாழ்க்கை துணையாக இருக்கலாம் அல்லது என் தங்கமே, நல்லதொரு நட்பாக இருக்கலாம். நிறைய பேர் நீ பார்த்து இருப்பாய். திடீரென்று எங்கோ பயணம் செய்து கொண்டு இருக்கின்ற வழியில் ஒருவருடைய நட்பு கிடைக்கும். அந்த நட்பு இறுதி வரை தொடரும். தீராத நட்பாக அது இருக்கும். அது இருந்து கொண்டே இருக்கும். அது போன்ற எத்தனையோ பேருக்கு வாழ்க்கையில் நட்புகள் கிடைத்திருக்கின்றது. உன் வாழ்க்கையில் வருகின்ற புதிய உறவு அப்படி ஒரு நட்பாக கூட இருக்கலாம். இல்லை என்றால் காலம் முழுவதும் உன் கரம் பிடிக்கின்ற உன்னுடைய வாழ்க்கை துணையாக இருக்கலாம். என் குழந்தை, செல்வம் இல்லை என்று என் முன்னாடி மடியேந்தி நிற்கின்றார்கள். அவர்களுக்கு குழந்தை செல்வம் புதிய உறவாக கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, நம்பிக்கை இழக்காதே. எல்லோருக்குமே அவர்களுடைய வேண்டியது ஒரு நாள் வாழ்க்கை நிச்சயமாக கிடைத்தே தீரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதுபோலத்தான் என்றும் எல்லோர் வாழ்க்கையிலும் பல நல்ல விஷயங்கள் நடத்தி காட்டப் போகின்றேன். இந்த அப்பன் உடைய உறவினை கண்கண்டு காத்து கொடுக்க போகின்றேன். உனக்குள் ஏற்பட போகின்ற அந்த சந்தோஷத்தினை நான் காண விரும்புகின்றேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் நமக்கு என்று இருப்பதை எல்லாம் நாம் நிச்சயம் மீண்டு வாழ்க்கையில் பெற்று விடுவோம் என்று நினைத்தாய் அல்லவா? அப்படியானால் அதே போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்ல விஷயங்களும் மாறும். அதுபோல நீ வேண்டிய உறவு உனக்கு கிடைத்து விட்டால் என்றால், நீ வேண்டிய நட்பு உன் வாழ்க்கையில் மீண்டு வந்து விட்டால் என்றால் அது ஒன்றே போதும். இந்த வாழ்க்கையில் உனக்கு எண்ணமும் சந்தோஷமுமாக கொடுப்பதற்கு என் குழந்தை நான் தர வேண்டும் என்று நினைப்பதை சில நாட்களில் தந்து விடுவேன். ஆனால் அதற்கு முன்பாக என் குழந்தை அதை பெற வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருந்து விட்டால் போதாது. பெற்றுவிட்டால் அதை பிறகு அதை எந்த அளவிற்கு பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பதிலும் நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் எந்த அளவிற்கு தெளிவாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன்னுடைய உறவினால் உறவுகள் எல்லாம் வாழ்க்கையில் உன்னை தேடி தானாகவே வந்துவிடும் என்பதை நீ என் குழந்தை வாழ்க்கையில் இனிமேல் எல்லாமே வெற்றிதான். எந்த ஒரு விஷயங்களையும் இனிமேல் தோல்வி தழுவாது. தனிமை ஏற்ற பேச்சுக்கே உன் வாழ்க்கையில் இடம் கிடையாது. எல்லோருமே நீ கேட்டது போல கிடைத்து விட்டால் இனி என் குழந்தை வேதனைப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இருக்காது அல்லவா? இனிமேலாவது நீ எந்த ஒரு விஷயத்திலும் கஷ்டங்களையும் அனுபவிக்காமல் எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நாம் மீண்டு வந்து விடுவோம். நம்மை மீட்டெடுக்க நம் அப்பன் இருக்கின்றார் என்பதை மட்டும் புரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக என் குழந்தை எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இனிமேலும் நீ எந்த விதமான கஷ்டத்திலும் இந்த அப்பன் உன்னோடு இருக்கும் வரை என்றும் உனக்கு துணையாக யாராவது ஒருவரை நான் அனுப்பி வைப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி.